அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. வெளிநாடு போகக்கூடிய யோகம் யாருக்கு அமையும், இதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா பிறக்கிற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாடு போக போறது இல்லை. யாராவது ஒருத்தங்க தான் வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து போகிறோம். சரிங்களா? ஒரு 100 குழந்தை பிறக்குதுன்னா அதில் ஒரு 30 குழந்தை போகுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, இதற்கான கிரக அமைப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல வெளிநாடு போகணும்னா நம்மளுடைய லக்னமும் லக்னாதிபதியும் சரராசியில இருக்கணும். நல்லா கவனிங்க. சரராசிங்கிறது மேசம், கடகம், துலாம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகரம். இந்த 4 தான் சரராசி. நான் மீண்டும் சொல்றேன், மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 ராசி தான் சரராசி. இந்த 4 ராசியில நாம பிறக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய லக்னாதிபதியும் இதனோடவே இந்த வீட்லயே அமர்ந்திருக்கணும். மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 வீட்லயும் இருக்கணும். வச்சுங்களா? சரி, அனைத்து கிரகங்களும் நமக்கு இப்போ ஒரு தசை நடக்குது அப்படின்னா இந்த தசைக்கு பிறகு ஒரு 25 வயசுக்கு பிறகு நடக்கக்கூடிய எல்லா கிரகமும் சரராசிலிருந்து நமக்கு தசையை நடத்தினா கட்டாயம் நம்ம வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் நிச்சயமா போயிடும். சரிங்களா? சரி, இதற்கான அமைப்பு வந்து இந்த 2 பாயிண்ட் பிளஸ் மூணாவது ஒரு பாயிண்ட் சொல்றேன். மிதுனம், துலாம், கும்பம், இந்த 3 காற்று ராசி. இந்த 3 வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் கட்டாயம் வெளிநாட்டுல பிளைட்ல பறக்கக்கூடிய ஒரு தன்மையை தரும். ஓகேங்களா? இது அடிஷனலா வச்சுக்கணும். இன்னொரு விஷயம், இன்னைக்கு பிளைட்டு இருக்கு அப்படிங்கறதுனால பிளைட்லயும் போறோம். ஒரு சில நாடுகளுக்கு கப்பல்லையும் டிராவல் பண்றோம். அதாவது தண்ணி மேல நம்ம மிதக்கிறது. தண்ணி மேல மிதக்கிறதுனா அந்த தண்ணி இல்லை, இது கடல், H2O or ordinary water. இந்த கடல் தண்ணியில நம்ம மிதக்கிற மாதிரி ஒரு அமைப்பு யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம். என்ன சார் மேசம் அப்படின்ட்டு அங்க ஒரு 4 ராசியை சொல்லிவிட்டீங்க, மறுபடியும் காற்று ராசியில ஒரு 3 ராசி சொல்லிவிட்டீங்க, 4 3 7, தண்ணி ராசியில ஒரு 3 ராசி சொல்லிவிட்டீங்க, 10 ராசியை சொல்லிவிட்டீங்க சார் அப்படின்னா என்ன பண்றதுங்க? இவ்வளவு விஷயமும் இதை நாம் பொருத்தி தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த வீட்டுல சரராசியில லக்னம் அமைஞ்சு லக்னாதிபதி சரத்துல போய் உட்காந்து நமக்கு அந்த 25 வயதுக்கு மேல, ஓகேங்களா, வரக்கூடிய எல்லா திசைகளும் நடத்தக்கூடிய கிரகங்கள் சரராசியில இருக்கும்போது கட்டாயம் நம்ம வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போவோம். அங்க போய் பணம் சம்பாதிப்போமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு குருவும் சுக்கிரனும் தான் பதில் சொல்லணும்.
சரி, குரு வந்து 4ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ இருக்கும்போது கட்டாயம் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு போவோம். இந்த ஜாதகத்துல இன்னொரு ரகசியம் இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பாரு, அல்லது 5ல கேது இருப்பாரு, 5ல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கும், 5ல அமாவாசை சந்திரன் சேர்ந்திருக்கும். ஏதாவது ஒரு தன்மையில உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வந்து பாதிப்படையும். அப்ப பூர்வ புண்ணியம் பாதிப்படையும் போது மட்டும்தான் நம்ம வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி நாடுகளுக்கு நம்ம வந்து போவோம். பூர்வ புண்ணியம் பாதிப்படையாத போது நம்ம அதெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி இந்த வீடுகள்ல இருக்கக்கூடிய கிரகம் வந்து இயல்பாக இருக்கணும், வக்ரம் அடையக்கூடாது. மற்ற கிரகங்களுடைய தொடர்பு, இப்ப 12ல வந்து குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த குருவுடைய சனி இருந்தாருன்னா அந்த யோகம் கிடைக்கும், நீண்ட நாளுக்கு கிடைக்காது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னா இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனோட சனி பகவானோ ராகு பகவானோ இணையும் போது இங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த யோகம் அமையும், ஆனா முழுசும் அமையாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ரூல் விதிமுறைகள் இருக்கும்போது கட்டாயம் அவங்க வந்து போவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் நல்லா கவனிச்சுங்க. இந்த வெளிநாடு போற யோகத்துக்கு 7ஆம் இடமும் பாதிப்படையும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த 7ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள், அதன் பிறகு மனைவி, நண்பர்களை பிரிஞ்சு வெளிநாடு போகணும். அதே மாதிரி மனைவியை பிரிஞ்சு வெளிநாடு போகணும். மனைவி இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களோட நம்ம நெருக்கமா இருக்க முடியாத ஒரு தன்மையும் இந்த வெளிநாடு போறக்கூடிய அமைப்புல இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். பொதுவா 4ஆம் இடத்திலும் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்புல குருவோ சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது கட்டாயம் அவங்க வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இங்கெல்லாம் போய் பொருள் ஈட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தருவாங்க. இதற்கு 9ஆம் இடம் ஒரு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? 9ஆம் இடத்தின் தயவு இல்லாமல், ஏன்னா அதுக்கு காரணம் இருக்கு. 9ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் தான் 12. கவனிங்க, 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா 4ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் தான் 8ஆம் இடம். எல்லாமே இந்த பாருங்க, அந்த 9ஆம் இடத்துக்கு எப்படி 4 8 12 வருதுன்னு பாருங்க. அப்ப இதை சார்ந்துதான் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த யோகம் வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ கண்டுகளித்த உங்க அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.